திருச்சிற்றம்பலம். அந்தண்மை பூண்ட அருமறை அந்தத்து சிந்தை செய் அந்தணர் சேரும் செழும்புவி நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே. உயிர்களிடத்து அருளுள்ளம் கொண்டவராய் உயர்ந்த வேதங்களையும் வேதப் பொருளாய் முடிவாய் விளங்கும் பரம்பொருளையும் தங்கள் உள்ளத்தில் வைத்து இடைவிடாது சிந்தனை செய்யும் அந்தணர்கள் வாழும் ஊரிலே உயிர்கள் குறைவின்றி வாழும். நந்துதல் இல்லை நரபதி நன்றாகும் அந்தியும் சந்தியும் ஆகுதி பண்ணுமே. அவ்வூரை நாட்டை ஆளும் மன்னனும் நற்பண்புகள் உடையவனாய் திகழ்வான். அந்நாட்டின் வளமிகுதியால் காலை மாலை என இருவேளையும் வேள்விகள் நடைபெறும். வேள்விகள் நடைபெறுவது என்பது ஒரு நாட்டின் செழுமையை குறிக்கின்றது. அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.